ஐயா, இப்போது மனிதனோட நிலை வந்து அவன் இறக்கும் தருவாயில் அது வரைக்கும் நிறைவடையுது. ஆம், இறந்ததுக்கப்புறம் அவனுடைய நிலை என்ன ஐயா? மறுபிறவின்னு சொல்கிறாங்க, அது ஆன்மான்னு சொல்கிறாங்க, ஆத்மான்னு சொல்கிறாங்க. அவனுடைய உடல்நிலை வந்து நம்ம அடக்கம் பண்ணிடுறோம். பட் அதுக்கப்புறம் அதோட நிலை வந்து உண்மையான நிலை என்னங்க ஐயா உங்களுடைய ஆராய்ச்சியில்?
இல்லை, அதாவது இப்போ நம்ம வந்து சூக்ஷ்ம சரீரம் ஸ்தூல சரீரம்னு சொல்கிறோம். நம்ம உள்ளே இருக்கிற சரீரத்துக்கு பேர் வந்து தைஜஸ்ன்னு சொல்லுவாங்க. சூக்ஷ்ம சரீரத்துக்கு தைஜஸ்ன்னு சொன்னாலே என்னன்னு சொன்னால் ஒளி உடல்னுட்டு அர்த்தம். எல்லாருமே ஒளி உடலாக தான் இருக்கிறோம். நம்ம பாடியை விட்டு போன பிறகு ஒளி உடலாக வெளியே வரோம், சூக்ஷ்ம சரீரமாக வெளியே வரோம். அடுத்த பிறப்புக்கு வரும்போது இந்த சூக்ஷ்ம சரீரம் வந்து காரண சரீரமாக மாறும். காரண சரீரமாக மாறும் பொழுது அப்போ நம்ம இயல்பு மட்டும்தான் இருக்கும் ஒழிய மெமரிஸ் எல்லாம் போயிடும். நீங்கள் சூக்ஷ்ம சரீரமாக இருக்கிற வரைக்கும் மெமரி எல்லாம் இருக்கும்.
மெமரிஸ்லாம் போயிடும். அப்போ புதுசாக போகும்போது புது மெமரியா வேற நினைவுகள்.
புது ஆமாம் புது புது சூக்ஷ்ம சரீரம் கிரியேட் ஆயிரும். நீங்கள் காரண சரீரமாக போகும்போது புதுசாக சூக்ஷ்ம சரீரம் மாறிடும். புது மெமரியோட தான் வருவீங்க. அந்த மாதிரி தான் பிறப்பு வரும்போது அப்படி தான் வரும். பழைய மெமரியெல்லாம் இருக்குது.
அது இறந்த எல்லாருக்குமே மறு பிற பிறப்புங்கிறது இருக்குமாங்க ஐயா? இல்லை
இல்லை, அது நம்ம இஷ்டம் தான். நீங்கள் பிறப்பு வேணும்னா நீங்கள் பிறப்புன்னு பிறந்துக்கலாம். நீங்கள் சூ ஆமாம், ஒளி உடம்பாகவே அப்படியே நான் இருந்துக்கிடுறேன் போதும்னா அப்படியே இருந்துக்கலாம்.
அது நம்ம கையில தான். ஓ, அது நம்ம நம்ம ஆத்மா கையில தான் இருக்காங்க.
ஆமாம், நம்ம கையில் தான் இருக்கு.